அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து வட்டாட்சியர், ஆர்டிஓ, டிஆர்ஓ அவங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது யார் அப்படின்னா வட்டாட்சியர். வட்டாட்சியர் என்பவர் தான் நம்ம தாசில்தார்னு சொல்கிறோம். அவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது அப்படின்னா, பொதுமக்கள் வந்து பட்டா வேட்டி வந்து மனு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த மனுவை வந்து பரிசீலனை செஞ்சு அதன் அடிப்படையில் வந்து பட்டா வழங்கக்கூடிய அதிகாரம் தான் தாசில்தாருக்கு இருக்குது. அதாவது நம்ம வட்டாட்சியர்னு சொல்லுவோம். அந்த வருவாய் வட்டாட்சியருக்கு வந்து இருக்கக்கூடிய அதிகாரம். இப்போ வருவாய் வட்டாட்சியர் வந்து வழங்கியிருக்கக்கூடிய அந்த பட்டாவில் ஏதாவது எழுத்துப்பிழை ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அதை வந்து சரி செய்து கொடுக்கக்கூடிய அதிகாரம் தான் வருவாய் வட்டாட்சியருக்கு வந்து இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது ரெவென்யூ டிவிஷனல் ஆஃபீஸர், வருவாய் கோட்டாட்சியரை பற்றி தான் வந்து பார்க்கப்படும். வருவாய் கோட்டாட்சியருக்கு என்ன அதிகாரம் இருக்குது அப்படின்னா, வருவாய் கோட்டாட்சியருக்கு அவருடைய கண்ட்ரோலில் ஒரு மூணு தாலுக்கா வந்து இருக்கும். அந்த தாலுக்காக்களில் வந்து ஏதாவது வந்து லா அண்ட் ஆர்டர் இஷ்யூஸ் வந்து ஏற்படுது அப்படின்னா, சட்ட சீர்கேடு ஏதாவது நடைபெறுது அப்படின்னா அதை வந்து உடனடியாக தடுத்து நிறுத்தி அதில் வந்து நடவடிக்கை எடுக்கக்கூடிய அதிகாரம் வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அவங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த டிவிஷனில் அன்நேச்சுரல் டெத்து ஏதாவது ஏற்படுது அப்படின்னா அதை உடனடியாக விசாரணை செய்யக்கூடிய அதிகாரமும், அதே போல் வந்து அவங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த டிவிஷனில் ஆறு மாதத்துக்கு வந்து குறைவாக வந்து ஒரு தண்டனை வழங்கக்கூடிய ஒரு குற்ற செயல் வந்து நடைபெற்றிருக்கு அப்படின்னா அதை விசாரணை செய்து அவங்களுக்கு வந்து தண்டனை வழங்கக்கூடிய அதிகாரம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ ஆர்டிஓ ஆஃபீஸருக்கு வந்து ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த டிவிஷனல் கீழே நில ஆக்கிரமிப்பு வந்து அகற்றக்கோரி, அதே போல் வந்து பட்டா நில அளவு வந்து கூடுதலாக இருக்கலாம், இல்லை குறைவாக வந்து இருக்கலாம், பட்டா வந்து தவறுதலாக செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா இது போல் வந்து நில சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து நம்ம ஆர்டிஓ கோர்ட்டை தான் வந்து அணுகுவோம். இப்போ ஆர்டிஓ கோர்ட்டை வந்து அணுகிறோம் அப்படின்னா அவங்க எந்த முறையில் வந்து நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னா, ஒரு நீதிமன்றத்தில் வந்து வழக்கு போட்டால் எந்த முறையில் வந்து நடைபெறுமோ அதே முறையில் தான் வந்து ஆர்டிஓ கோர்ட்டையும் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அப்போ மனுதாரர் இருப்பாங்க, எது எதிர் மனுதாரர் இருப்பாங்க. இப்போ மனுதாரர் வந்து எதிர் மனுதாரருக்கு வந்து சம்மன்ஸ் அனுப்புவோம்ல, அதே மாதிரி வந்து ஆர்டிஓ கோர்ட்லேருந்து சம்மன்ஸ் வந்து அனுப்பப்படும். சம்மன்ஸ் அனுப்பப்பட்டு இரண்டு தரப்பு வந்து சாட்சியங்களும் ஆவணங்களும் விசாரணைகள் வந்து செய்யப்பட்டு அவங்க தரப்பு வந்து கோரிக்கை என்ன அப்படிங்கிறதையும் கேட்டு அதன் அடிப்படையில் வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ஆர்டர் வந்து கொடுப்பாங்க. இப்போ வருவாய் வட்டாட்சியர் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, தாசில்தார் தாசில்தார் வந்து போட்டு கொடுத்துருக்கக்கூடிய அந்த பட்டா வந்து தவறுதலாக இருக்குது, இல்லை நில அளவு வந்து கூடுதலாக இருக்குது, இல்லை குறைவாக இருக்குது அப்படின்னா அதை வந்து ரத்து செய்யக்கூடிய அதிகாரம் வந்து வட்டாட்சியருக்கு வந்து இல்லை. அப்போ வருவாய் கோட்டாட்சியருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது. இப்போ அதன் அடிப்படையில் ஒரு விசாரணை செய்து அதை ரத்து செய்து வந்து கொடுக்கலாம். இப்போ ரத்து செய்து கொடுத்தா அந்த ஆர்டரை எடுத்துகிட்டு போயிட்டு யார் வந்து பட்டா போட்டு கொடுக்கலாம் அப்படின்னா பட்டா போட்டு கொடுக்கக்கூடிய அதிகாரம் வந்து வருவாய் வட்டாட்சியருக்கு தான் இருக்குது. அப்போ தாசில்தார் அதன் அடிப்படையில் வந்து பட்டா வந்து போட்டு கொடுப்பாங்க. இப்போ ஆர்டிஓ கோர்ட்டில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஆர்டரு ஆணை வந்து எதிர்த்து எங்கே போகலாம் மேல்முறையீடுக்கு அப்படின்னு பார்த்தா டிஆர்ஓ கோர்ட்டுக்கு போவோம். டிஆர்ஓ கோர்ட்டில் என்ன பண்ணுவாங்க, மாவட்ட வருவாய் அலுவலர் வந்து ஆர்டிஓ கோர்ட்டில் வந்து கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஆணை ஆர்டரை வந்து பரிசீலனை செய்து அந்த ஆர்டரை ரத்தும் செய்யலாம், இல்லை அந்த ஆர்டர் வந்து சரிதான் அப்படின்னு சொல்லி அவங்க ஆர்டர் வந்து கொடுக்கலாம். இப்போ இதுக்கு இடையிலே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஆர்டிஓ கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஆர்டரை வந்து எதிர்த்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கோ ஹைகோர்ட்டுக்கோ வந்து ஒரு பார்ட்டிஸ் போயிட்டாங்க அப்படின்னா டிஆர்ஓ கோர்ட்டில் வந்து அவங்க என்ன பண்ணிடணும், அதில் எந்த ஒரு விசாரணையும் வந்து செய்யக்கூடாது, அப்படியே ஸ்டாப் பண்ணிடணும். நீதிமன்றம் வந்து அதை விசாரணை செய்து அவங்க என்ன ஆணை பிறப்பிருக்காங்களோ அதன் அடிப்படையில் வந்து டிஆர்ஓ கோர்ட்டுக்கு வரும். அதை வந்து யாருக்கு அனுப்புவாங்க அப்படின்னா தாசில்தார் வருவாய் வட்டாட்சியருக்கு வந்து அனுப்புவாங்க. வருவாய் வட்டாட்சியர் அதன் அடிப்படையில் வந்து பட்டா வந்து போட்டு கொடுக்குறதோ இல்லை ரத்து செய்கிறதோ வந்து செய்யலாம். அப்போ நேரடியாக வந்து வருவாய் வட்டாட்சியர் வந்து எந்த ஒரு பட்டாவையும் ரத்து செய்ய முடியாது. ஆர்டிஓ ஆர்டர் கொடுக்கணும். ஆர்டர் ஆர்டிஓ ஆர்டரை வந்து எதிர்த்து மேல்முறையீடு டிஆர்ஓட்ட போயிட்டாங்க அப்படின்னா டிஆர்ஓ வந்து பாஸ் பண்ணக்கூடிய அந்த ஆர்டர் படி வந்து தான் தாசில்தார் வந்து செயல்படணும். இப்போ டிஆர்ஓ வந்து எந்த ஒரு ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடி வந்து ஹைகோர்ட்டோ இல்லை இப்போ டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டோ ஹைகோர்ட்டோ போயிட்டாங்க அப்படின்னா கோர்ட்டு என்ன ஆர்டர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க அதன் அடிப்படையில் தான் வந்து நம்ம பட்டா போட்டு கொடுக்கறதோ ரத்து செய்கிறதோ வந்து செய்யலாம்.